அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மழை பெஞ்சா அதிர்ஷ்டம் கிடைக்குமா? மழைக்காலம் லட்சக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுக்குமா? வேட்டையில இறங்கியிருக்காங்க ஆந்திர மக்கள். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மூடப்பட்ட வைர சுரங்கத்திலிருந்து வைர கற்கள் கிடைக்குதா? மழை காலங்கள்ல இது கிடைக்கிறதா? சுத்து வட்டார பகுதி மக்கள் வைர வேட்டையில இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே சிலருக்கு அதிர்ஷ்டம் அடிச்சு லட்சக்கணக்குல வைர கற்களை விற்றிருக்காங்களாம். ஆந்திர பிரதேச மாநிலம் ராயலசீமா பகுதியில வரலாற்று சிறப்புமிக்க கொல்லூர் வைர சுரங்கம் இருக்கு. இது சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மூடப்பட்டுருச்சாம். இந்த நிலையில தான் இதனுடைய சுத்து வட்டார பகுதிகளான ஜோனகிரி, துக்கிலி மற்றும் பெரவழி மண்டலங்கள்ல கிராம மக்கள் அப்பப்போ வைர வேட்டையில ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பா மழை காலங்கள்ல தான் இந்த மாதிரி வைர வேட்டையில இவங்க இறங்குறாங்களாம். இந்த மாதிரி மழை காலங்கள்ல வைரக்கற்களை தேடி பல பேர் லட்சாதிபதி ஆகியிருக்கிறதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க. அதன்படி இந்த ஆண்டும் கர்னூல், அனந்த்பூர் மாவட்டங்கள்ல மக்கள் வைர வேட்டையில இறங்கியிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தினுடைய ராயலசீமா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கர்னூல், அனந்த்பூர் மாவட்டங்கள்ல வரலாற்று சிறப்புமிக்க கொல்லூர் வைர சுரங்கம் ஒரு காலத்துல இருந்திருக்கு. இது மூடப்பட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு வருஷமும் மக்கள் பார்த்தீங்கன்னா மழை காலங்கள்ல வைர கற்கள் இங்க கிடைக்கிறதாகவும் அதன் மூலமா அதிர்ஷ்டம் வரதாகவும் சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் வைர கற்கள் வேட்டையில ஈடுபட்டுட்டு வராங்க. மழைக்காலம் தொடங்கிட்டாலே பல்வேறு பகுதியை சேர்ந்தவங்களும் ராயலசீமா பகுதியினுடைய சுத்துவட்டார கிராமங்களுக்கு படையெடுத்து வைரங்களை தேட தொடங்குறது நடந்துட்டு தான் வருது. அந்த வகையில இந்த ஆண்டும் பருவமழை அதிக அளவுல பெஞ்சிட்டு வருது. இதன் காரணமா விவசாயிகள் மற்றும் கிராமவாசிகள் இப்போ இந்த மழை பருவத்தை தொடர்ந்து வைரங்களை தேடக்கூடிய அதிர்ஷ்ட பருவமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வைரக்கற்களை தேடிட்டு வராங்க. ஏற்கனவே சில பேருக்கு இப்படி தேடுதல்ல ஈடுபடும் போது வைரக்கற்கள் கிடைச்சதா சொல்லப்படுது. பலோ அப்படின்றவருக்கு தான் முதன் முதலா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வைரம் கிடைச்சதாகவும் இந்த ஆண்டு கூட எட்டு லட்சத்துக்கு ஒரு கல்லை இவரு விற்பனை செஞ்சதாகவும் கூறப்படுது. அதே போல தீபிகா அப்படின்றவங்களுக்கும் முன்னாடி ஒரு வைரம் கிடைச்சதாகவும் அதை அஞ்சு லட்சத்துக்கு விற்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம பல பேர் இதன் மூலமா லட்சாதிபதிகளாகவும் கோடீஸ்வரர்களாகவும் மாறி இருக்காங்களாம். அதனாலதான் இந்த மழை காலம் வந்தாலே இது தங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லி வைர வேட்டையில பொதுமக்கள் ஈடுபட்டுட்டு வராங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
அதிசயா.
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.